கீதாஞ்சலி அப்படின்ற நூலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரு ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எழுதியது. ஒரு நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் அப்படின்ற பெருமையை தேடித்தந்த நூல் தான் கீதாஞ்சலி. அந்த நூலுக்கு பின்னாடி இருக்க சோகம் என்ன தெரியுமா? அவருடைய பாசத்துக்கான மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து கொஞ்ச வருஷத்திலேயே அவருடைய குருவான அவருடைய தந்தையும் இறந்து போயிட்டாரு. இப்படி அடுக்கடுக்கான சோகங்களால ரவீந்திரநாத் தாகூர் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டாரு. இறைவனை தவிர வேற எந்த வழியும் இல்லை அப்படின்னு இறைவனுடைய பாதத்துல போய் சமர்ப்பணம் பண்றாரு. அப்ப அதில் தோன்றுகின்ற அந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு பாமாலையாக தொடுத்து இறைவனுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு கவிதை தொகுப்பை எழுதுறாரு. அந்த கவிதை தொகுப்பு தான் கீதாஞ்சலி. அதுலதான் அவர் சொல்லியிருக்காரு, இறைவா, உன்னுடைய விருப்பம் எதுவோ அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை மட்டும் என் இதயத்திற்கு கொடு அப்படின்னு கேட்டிருக்காரு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.